அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி பதினேழாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி ப பதினஞ்சு, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தர போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாக்கியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல்ல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான், அதாவது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பார்க்கிறார் பதினோராம் இடத்துல இருந்து. இது சகல விதத்துல ஏற்றம் மாதிரிதான். தைரியம் அதிகமா வரும், வீம்பு வைராக்கியம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா வரும், பவர்ஃபுல்லா நம்ம தான் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும், ஆணவம் அதிகமா வந்துடும். என்னையா நல்லா தானே சொல்லிட்டு இருந்தா இப்ப திடீர்னு என்னையா ஆணவம் வந்துருங்கிற, ராசியில குரு இருக்குங்க அப்படிங்கும் போது நீங்க சொல்றதை எல்லாரும் கேட்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ராசியில குரு இருந்தாவே எப்பவுமே தான் சொல்றதை கேட்கணும் அனைவரும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். அதனாலே பல பிரச்சனைகளும் சேர்த்து வந்துடும். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல நிச்சயம் கைகூடும். ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்களா இருந்தாலோ, இல்ல மனைவியோ கணவனோ இழந்தவங்களா இருந்தாலோ, இல்ல வேற எதுவும் ப்ராப்ளமால உள்ளவங்களா இருந்தாலோ, இந்த நேரத்துல இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கைகூடும். ஜனனகால ஜாதகத்தில் இரண்டாம் திருமண யோகம் இருப்பவர்களுக்கு இது உண்டு. ஏன்னா எல்லாருக்கும் உடனே கிடைக்குமான்னு கேட்பீங்களா? அப்ப இந்த நேரத்துல எனக்கு என்ன கிடைக்கும்? அந்த மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும். இவங்களை மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும். கணவனை பிரிந்த மனைவிக்கும் மனைவியை பிரிந்த கணவனுக்கும் இந்த நேரத்துல இரண்டாம், அதாவது லீகலா டைவர்ஸ் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புல இருந்தவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அற்புதமான யோகம். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை சார்ந்த அமைப்பு நிச்சயம் கிடைக்கும். மனைவிக்கு மருத்துவம் சார்ந்த செலவு இந்த நேரத்துல பண்ற மாதிரி அமைப்பு இருக்கும். அது குழந்தை சார்ந்த அமைப்பால கூட பண்ணலாம் ஒரு சிலருக்கு. இது யாருக்குன்னா குறிப்பா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை சார்ந்த அமைப்பால மருத்துவம் செலவு நடக்கும், அது முக்கியம். அதான் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ஒவ்வொரு அது நட்சத்திர ரீதியான பலன்கள் சொல்லும் போதுல வரேன், சரியா? அதே மாதிரி வீடு மனை வாகனம் சார்ந்த அமைப்புல நல்ல யோகம். உம் சிம்பிளா சொன்னா இந்த கால் டாக்ஸில வருமானம் பாக்குறவங்க நீங்க தான் இந்த நேரத்துல. அதாவது வீடு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க, கால்நடைகள்ல வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க, அதே மாதிரி வீடு வண்டி வாகனத்தை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல அற்புதமான யோகம். நல்ல பாட்டி உங்கள்கிட்ட சிக்குவாங்க. என் வீடு ரொம்ப நாளா பூட்டி கிடக்கு, ஏன் எப்பதான் திறப்பேன்னு தெரியல, எப்ப எனக்கு நல்ல காலம் வரும்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்கன்னா இந்த நேரத்துல காலம் வந்துருச்சு. நல்ல பாட்டி உங்களுக்கு வருவாங்க, நீட்டா வேலை நடக்கும், ப்ராப்ளமே இல்லாம போயிட்டு இருக்கும். அதே மாதிரி லேண்ட் மூலியமா வருமானம், ரியல் எஸ்டேட் பண்ணணும், லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இந்த நேரத்துல பண்ணுங்க, தாராளமா பண்ணலாம். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது, தைரியமா பண்ணலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல லேண்ட் நான் விற்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு லாபகரமா போகுமானா நிச்சயம் முழுக்க முழுக்க சாதகமா லாபகரத்துல போகும். ஆனா இந்த நேரத்துல உங்களால விற்க முடியாது. ஜனனகால ஜாதகத்துல விற்கணுங்கிற விதி இருந்தா தான் விற்கலாமே ஒழிய, எல்லாத்துக்குமே நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், ஜனனகால ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கோச்சாரம்ங்கிறது இந்த நேரத்துல இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நடக்கும் அப்படின்னு சொல்றதுதான். சரியா? அதே மாதிரி தேவையற்ற மனக்குழப்பங்கள் அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா அந்த தேவையில்லாத குழப்பங்களால மெண்டல்ங்கிற பேர் எடுக்கிற மாதிரி வந்துடும். சில பேருக்கு பைத்தியமே பிடிக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி பதினொன்னுக்கு வரும்போதுல. ஏன்னா ஆசைகளை தூண்டுற இடம் தான் பதினோராம் இடம். அங்கே சுக்கிரன் வரும்போது தன்னை மீறிய செயல்பாடுகள் எல்லாம் வந்துடும், கஜாமுஜான்னு போயிடும். அப்படிதான் சொல்லணும். டக்கு டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்கும். அந்த விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு போயிடும். சரியா? அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆஹ் சேமிப்புங்கிற விஷயங்கள்ல நல்ல பட்டு துணி, நகை இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணுவீங்க. நகை வாங்குறது, பணம் வா நகை வாங்குறது, பட்டு துணி வாங்குறது, ஆடம்பர கார் வாங்குறது, இதெல்லாம் செய்வீங்க. சேமிப்புகள்ல இந்த மாதிரி பிராண்டடா கொண்டு வருவீங்க. சரியா? அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லப்படுற மகர ராசிய குரு பகவான் ஆஹ் செவ்வாய் பகவான் பார்த்துக்கிட்டு இருப்பாரு கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்துருவாரு. வைகாசி பதினேழாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறாருங்கும் முதல்ல வைகாசி பதினஞ்சு வரையும் பார்த்துக்கிட்டு இருப்பார்ல. அந்த காலகட்டங்கள்ல என்ன நடக்கும்? தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். தந்தையாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது கொஞ்சம் தப்பு. அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் பார்ப்பாரு, அது தந்தையாரோட உடல்நிலையை ரொம்ப பாதிக்கும். அதே மாதிரி தான தர்மம் பண்றதை நீங்க இந்த நேரத்துல நான் சொல்லணும்னு இல்லை, நீங்களே குறைச்சிருப்பீங்க மேக்சிமம். அடுத்தவங்களுக்கு பண்றதுனால எனக்கு என்ன நல்லதா நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்திருப்பீங்க. யாருக்கும் கொடுக்காதீங்கன்னு சொல்றது என்னோட நோக்கம் இல்லை, கொடுக்கறது தப்பு இல்லை. அதனால நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. உங்களை ஏமாத்துறாங்களா ஏமாறாம இருக்காங்களா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான், ராசியில ப பத்தாம் அதிபதிங்கும் போது தொழில் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் மந்தம் தட்டுப்படும். இருந்தாலும் சுக்கிரன் காப்பாத்தி விடும். யாரோ ஒரு நண்பர் யாருன்னே தெரியாது, அவங்க எல்லாம் வந்து உங்களை இந்த நேரத்துல சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்டு, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், நீங்க இந்த வேலையை பாருங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு ஐடியா கொடுத்து தூக்கி விடுவாங்க. நல்ல முறையில உங்களை காப்பாத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாத ஒரு சிலர்களுக்கு, ஒரு சில ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த யோகம் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி உம் வருமானத்துக்கு சூழ்நிலை அதிகரிக்கும். எல்லாமே சகல விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதிரி தான். எங்க கவனமா இருக்கணும்னா பெண்கள் சார்ந்த அமைப்புகள்ல கவனமா இருக்கணும். அப்ப ஆண்கள் பெண்களுக்கு இந்த நேரத்துல திருமண அமைப்பு மிதுன ராசியினருக்கு உண்டு. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் பார்த்து நிதானமா போறது நல்லது. தப்பான இடத்துல போய் மாட்டிடக்கூடாது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எந்த விஷயத்திலையும் பெருசா ஏதாவது சொல்ற மாதிரி இல்ல. குடும்ப வாழ்க்கைக்கு ஆனா அற்புதம். குடும்பமா நீங்க வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்லா இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேருதல், அதே மாதிரி திருமண அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், அதே மாதிரி உங்கள்கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு போன மனைவி திரும்ப வருவாங்க, டைவர்ஸ் வாங்கிட்டு போன கணவன் திரும்ப வருவாங்க, நிச்சயம் வருவாங்க, பாதிப்பே இல்லை. ஜனனகால ஜாதகம் ஒரேடியா பிரிந்து போகணுங்கிற அமைப்பு இருந்தா மட்டும்தான் அப்படி இருக்குமே ஒழிய மற்றபடி எந்த நெகட்டிவ். அதே மாதிரி இரண்டாம் திருமணம், குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, குடும்பம் சார்ந்த அமைப்பு, வருமானம் சார்ந்த அமைப்பு, உத்தியோகம் சார்ந்த அமைப்பு, இது எல்லாமே நல்லா இருக்கு. இதுல நான் தொழிலை சேர்க்கவே இல்லை. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலை நான் சேர்க்கலைங்க, உத்தியோகம் தான் சொன்னேன். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பேரு பெருமையான விஷயங்கள், ஆஹ் அதே மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமா இருக்கு. சகல விதத்துலயும் ஏற்றத்தை கொடுக்கும். எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி ஒரு தீர்வுக்கு வந்துருவீங்க. மாட்டக்கூடாத பிரச்சனையில கூட நீங்க மாட்டிருப்பீங்க. அந்த மாட்டக்கூடாத பிரச்சனையில இருந்து வெளியில வந்து தீர்வுக்கு வர்ற தன்மை இந்த நேரத்துல வந்துடும். சரியா? இப்ப வாங்க அடுத்த நட்சத்திரம் பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, வண்டி, மனை, வாகனம் சார்ந்த அமைப்புல ஒரு யோகம் உண்டு. வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு கை தாராள பிரபுவா மாறும். கொடுப்பீங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், கொடுக்கறதுனால மாட்டிக்காதீங்க, கொடுக்கறது தப்பு இல்ல, கொடுக்கறதுனால வேற எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு அற்புதமான அமைப்பு. மனைவிக்கு இந்த நேரத்துல ஒரு உடல்நிலை பாதிப்பு, குழந்தை பெற்று கன்சீவா இருக்கிறவங்களா இருந்தா ஆபரேஷன் நடக்குமே, தாராளமா தைரியமா சொல்லலாம். குழந்தையை சுமப்பவர்களா இருந்தா இந்த நேரத்துல மருத்துவ செலவு நடக்கும், கொஞ்சம் ஏதாவது பயமுறுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். சோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா பாத்துக்கணும். சரியா? அதே மாதிரி நான் என் மனைவி கன்சீவா இல்ல, எனக்கு குழந்தைகள்லாம் இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் அந்யோன்யமா இருக்கிற மாதிரி தன்மை நடக்கும். கொஞ்சம் ஹாப்பியா இருக்கலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சியில கொஞ்சம் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கலாம். நெக்ஸ்ட் மூமெண்ட்டுக்கு போகலாம். நம்ம இளமையை கொஞ்சம் இளமையில அனுபவிக்காத இப்ப அனுபவிப்போம். உதாரணத்துக்கு ஊட்டி போவோம், கொடைக்கானல் போவோம், இல்லாட்டி ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி வெளியில போயிட்டு வருவோம், கொஞ்சம் ஜாலியா இருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வருவீங்க. சரிங்களா? எல்லா விதத்துலயும் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். இந்த மிதுன ராசியில சாதகமான பலன்கள் சொன்னது பூராவே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான். சரியா? மத்தபடி மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் கூட நெகட்டிவ்ஸ் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காண்டி நான் நிறைய பேசல. ஏன்னா நெகட்டிவ் தான் சொல்ற மாதிரியே இருக்கு இங்க, அதனால. சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பெண்களால் நிச்சயம் ஒரு ஆபத்து உண்டு. நகையால் நிச்சயம், அதாவது நான் சொல்றதுல ஏதோ ஒரு ரூபத்துல ஆபத்து, நகையால் நிச்சயம் ஒரு ஆபத்து, துணியால், பட்டு துணியால் ஏதோ ஒரு ஆபத்து. அதே மாதிரி பைனான்ஸுக்கு கடன் வாங்குறதுனால ஒரு சிக்கல், ஒரு தேவையில்லை மனச்சங்கட்டம், அசிங்கம், அவமானம், கோர்ட்டுக்கு போறது. இப்ப கடன் வாங்கியிருப்பீங்க, ஒழுங்கா கட்டியிருக்க மாட்டீங்க, அதனால உங்களை கோர்ட்டுக்கு இழுப்பாங்க. அந்த கோர்ட்டுக்கு இழுக்கிறவங்களே ஒரு பெண்ணா இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஒரு அவமானம் மிதுன ராசினருக்கு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நிச்சயம் ஒரு அவமானம் உண்டு. அது எந்த ரூபத்திலும் தெரியாது, ஒரு அசிங்கம் ஏற்படும். உங்களை தட்டிடுவாங்க, ஒரே அடியா ஒரு தட்டு தட்டி உட்கார வச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் சண்டைய ஆரம்பிப்பாங்க, அப்புறம் அசிங்கப்படுத்தி ஒரே அடியா உட்கார வச்சு ஊத்தி மூடிடுவாங்க. சோ ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இந்த நேரத்துல, முக்கியமா சகோதரிகளிடம், பெண்களிடத்துல. சரியா? இளைய சகோதரிகளிடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த நேரத்துல. ஏன் இளைய சகோதரி? ராசிக்கு மூணாம் இடத்துல கேது, செவ்வாய் கேது, தப்பு, அதனால்தான். இல்லாட்டி அவங்களுக்கு வேற ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி அமைப்புகளும் இது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். சரியா? இது இல்லாம கடன் சார்ந்த அமைப்பு, நோய் சார்ந்த அமைப்பு இதெல்லாம் வரும். நோய் எதுல வரும்? கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம், கழிவு போற பகுதியில, இல்லாட்டி மனைவியாலே சண்டை வீட்டுக்குள்ள வரும். சுக்கிரன் தானே பெண்ணு, சந்தோஷத்தை கொடுக்குற பெண்ணு, சந்தோஷத்தை கொடுக்கறது யாரு? மனைவி தான். அதனால வீட்டுல பிரச்சனை வரும், நெருதுளி நடக்கும். ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கலாங்கிற அமைப்பெல்லாம் கொண்டு வந்து விட்டுருவாங்க, டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போயிருக்காங்க. சோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் கொஞ்சம் நிதானமா அமைதியா எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு எனக்கு என்ன அப்படின்னு அமைதியா போறது நல்லது. ஒரு அளவுக்கு மேல ப்ரெஷர் போனுச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாதுன்ட்டு நீங்க விலகி வந்துருங்க, தப்பு இல்ல, எதுவுமே இங்க தப்பு இல்ல. ஏன்னா இங்க ஒரு கண்ட்ரோலுக்கு வரல அப்படிங்கும்போது அதே மாதிரி உங்க சைடு நிறைய மிஸ்டேக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ராசியில குரு வர்றதுனால நீங்க எல்லாருக்கும் நல்லவரா மாறிடுவீங்க. நீங்க நல்லவரா மாறுறதுனாலே பாதி பிரச்சனை வந்துடும். சரியா? மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? ஏன்னா எனக்கு வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல, கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த வம்பு வழக்குகளையும் பிரச்சனைகளையும் போய் மாட்டிக்காம இருங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.